அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளின் முன் அறிவிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த மிக பெரும் 10 அடையாளங்களில் ஒன்றுதான் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் வருகை. யார் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர்? அவர்கள் இனிமேல் தான் பிறக்கப் போகிறார்களா, இல்லை பிறந்து விட்டார்களா? அவர்களால் நிகழப்போவது என்ன? அதை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் தனியான ஒரு இனத்தவர் இல்லை. அவர்கள் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் சந்ததிகளாவர். அவர்கள் விடுவிக்கப்பட்டால் மக்களின் வாழ்க்கையை பாழாக்குவார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் 1000 அல்லது அதற்கும் அதிகமான சந்ததிகளை உருவாக்காமல் மரணிப்பதில்லை. அவர்கள் வரும் வரை நீங்கள் போராடிக் கொண்டே இருப்பீர்கள். அவர்களின் முகங்கள் அகன்றதாகவும் கண்கள் சிறியதாகவும் முடிகள் செம்பட்டையாகவும் அமைந்திருக்கும் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்தார்கள். இந்த கூட்டத்தினர் இனிமேல்தான் பிறந்து வருவார்கள் என்பதில்லை. அவர்கள் நீண்ட காலமாகவே இங்கே இருந்து வருகின்றனர் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு பறைசாற்றும் செய்தி இதோ உங்களுக்காக. துல்கர்னைன் என்ற ஆட்சியாளர் பயணம் மேற்கொண்ட போது முடிவில் மொழி அறியாத ஒரு சமுதாயத்தை கண்டார். அச்சமுதாயம் துல்கர்னைனிடம் யாஜூஜ் மாஜூஜ் என்ற கூட்டம் விளைவிக்கின்ற குழப்பத்தை எடுத்துரைத்து அவர்களுக்கும் தங்களுக்கும் இடையே ஒரு தடுப்பை ஏற்படுத்தி தருமாறும் அதற்காக தாங்களுக்கு வரியை வழங்குவதாகவும் அச்சமுதாயம் துல்கர்னைனிடம் கூறினர். அதற்கு துல்கர்னைனோ, எனக்கு இறைவன் அளித்திருப்பதே போதுமானது, எனக்கு உதவி செய்யுங்கள், நான் உங்களுக்கு தடுப்பை ஏற்படுத்தி தருகிறேன் என்று கூறினார். பிறகு இரு மலைகளுக்கிடையே இரும்பாலான பாலங்களை கொண்டு தடுப்பை அமைத்தார். அதில் சற்று இடைவெளி இல்லாமல் செம்பை உருக்கி ஊற்றி பாலத்தை அமைத்தார். அதில் மேலேறுவதற்கும் அதில் துவாரம் போடவும் அவர்களுக்கு இயலாது. இது எனது இறைவனின் அருள் என்று அவர் கூறினார்.
இறைவனின் வாக்குறுதி நிறைவேறும் போது, கியாமத் நாளின் போது அவன் அந்த பாலத்தை தூளாக்கி விடுவான். இறைவனின் வாக்குறுதி உண்மையானது. இறுதியில் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் திறந்து விடப்படுவார்கள். உடனே அவர்கள் வெள்ளம் போல் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் விரைந்து வருவார்கள். யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் பைத்துல் முகத்தஸ் பகுதியில் உள்ள மலையில் ஏறுவார்கள். பூமியில் உள்ளவர்களை நாம் கொன்றுவிட்டோம், வாருங்கள் வானத்தில் உள்ளவர்களை கொல்வோம் என்று அவர்கள் கூறுவார்கள். தங்கள் அம்புகளை வானத்தை நோக்கி எய்வார்கள். அவர்களின் அம்புகளை இரத்தத்தில் தோய்த்து அல்லாஹ் திருப்பி அனுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அக்கூட்டத்தினர் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் விரைந்து வருவார்கள். அவர்களில் முதலில் வருபவர்கள் தபரியா என்ற ஏரியில் தண்ணீரை குடிப்பார்கள். பின்னால் வருபவர்களுக்கு தண்ணீர் இருக்காது. அந்த நேரத்தில் ஈசா நபி அவர்களும் அவர்களின் தோழர்களும் முற்றுகையிடப்படுவார்கள். ஒரு மாட்டின் தலை இன்றைய 100 தங்க காசுகளுக்கு சமமாக தோன்றும் அளவுக்கு முற்றுகை நீடிக்கும். ஈசா நபி அவர்கள் இறைவனிடம் இறைஞ்சுவார்கள். ஒரேடியாக யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் செத்து விழுவார்கள். பின்னர் ஈசா நபி அவர்களும் அவர்களின் தோழர்களும் தூர் மலையிலிருந்து கீழே இறங்குவார்கள். ஒரு ஜான் இடம் கூட மிச்சமல்லாமல் அவர்களின் உடல் பூமி முழுவதும் சிதறி கிடக்கும், நாற்றமெடுக்கும். அப்போது ஈசா நபி அவர்கள் மீண்டும் இறைவனிடம் இறைஞ்சுவார்கள். அப்போது அல்லாஹ் ஒட்டகத்தின் கழுத்தை போன்ற பறவைகளை அனுப்புவான். அவை உடல்களை தூக்கி சென்று வீசி எறியும். பின்னர் அல்லாஹ் மலையை பொழிவிப்பான். கூடாரமோ மண் வீடுகளோ எதையும் விட்டு வைக்காமல் அவற்றின் மேல் மழை பொழியும். பூமியை கண்ணாடி போல் சுத்தமாக்கும். பூமியே உனது பழங்களை முளைக்கச் செய், உனது அபிவிருத்தியை திரும்பக் கொடு என்று இறைவனால் பூமிக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும். அந்நாளில் ஒரு மாதுளையை ஒரு பெரும் கூட்டம் சாப்பிடும். அதன் தோலில் நிழல் பெறுவார்கள். பாலில் பரக்கத் செய்யப்படும். ஒரு ஒட்டகத்தில் கறக்கும் பால் ஒரு பெரும் கூட்டத்துக்கு போதுமானதாக அமையும். ஒரு மாட்டில் கறக்கப்படும் பால் ஒரு கோத்திரத்துக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு ஆட்டில் கறக்கப்படும் பால் ஒரு குடும்பத்துக்கு போதுமானதாக அமையும்.
யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அழிக்கப்பட்ட பின் முஸ்லிம்கள் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்வார்கள். ஹஜ் செய்வோர் யாரும் இல்லை என்ற நிலையில்தான் யுக முடிவு நாள் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவர்கள் இவ்வாறு இருக்கும்போது தூய்மையான காற்றை அல்லாஹ் அனுப்புவான். அனைத்து முஸ்லிம்களின் உயிர்களையும் அது கைப்பற்றும். மிகவும் கெட்டவர்கள் மட்டுமே மிஞ்சுவார்கள். அவர்கள் வாழும்போதுதான் உலகம் அழியும். சுபஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.